அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு, பாலியல் மிரட்டல், பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமான வழக்கு நேற்றைய தினம் கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக நாங்கள் வந்து வரவேற்கிறோம். இந்த சம்பவம் அம்பலமானதற்கு பிறகும் அப்போதிருந்த அதிமுக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்யவோ கைது செய்வதற்கான எந்த முயற்சியும் அவர்கள் எடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் வழக்கு பதிவு செய்வதற்கே அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் தயாராக இல்லை. அது இந்த சம்பவத்தில் மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வாச்சாத்தி பழங்குடி மக்கள் மீது இத்தகைய வன்முறை, பாலியல் துன்புறுத்தல் நடைபெற்ற போதும் அப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை என்றுதான் அன்றைக்கிருந்த அதிமுக ஆட்சி அந்த குற்றத்தை மறைத்தது. அதை போலவே சிதம்பரம் அண்ணாமலை பல்கலை பல்கலைக்கழக காவல் நிலையத்தில் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பத்மினி அவர்களுடைய அந்த குற்றத்தையும் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் அப்படி நடக்கவே இல்லை என்றுதான் முதலில் மறுத்தது. இந்த சம்பவங்களிலெல்லாம் மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டங்களையும் நடத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு, அது வாச்சாத்தி குற்றவாளிகளாக இருந்தாலும் சிதம்பரம் அண்ணாமலை நகர் காவல் நிலைய குற்றவாளிகளாக இருந்தாலும், இவர்களையெல்லாம் போராட்டத்தின் மூலமாக, சட்ட போராட்டத்தின் மூலமாகவும் மக்கள் போராட்டத்தின் மூலமாகவும் தண்டனையை பெற்றுத்தந்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு பொள்ளாச்சி சம்பவத்திலேயும் இந்த குற்றத்தை மூடி மறைக்கவும் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கும் தான் அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தியது. சம்பவமெல்லாம் வெளிவந்து நாடே அல்லோலப்பட்டு கொண்டிருந்த போது ஏறத்தாழ பதினைந்து மாதம் பதினாறு மாத காலம் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றி திருந்ததை இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே மக்கள் போராட்டத்தினுடைய காரணமாகத்தான் அந்த வழக்கு மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டதை தவிர, இன்றைக்கு இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதைப் போல அவர் தானாக முன்வந்து மத்திய புலனாய்வுத்துறை விசாரணைக்கு அவர் உத்தரவிடவில்லை என்பதை நான் வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதற்கு பிறகும் முறையாக அந்த வழக்கை அவர்களிடத்தில் ஒப்படைக்காமல் ஒரு பக்கம் சிபிசிஐடி விசாரணை, இன்னொரு பக்கம் மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை என்று சென்று கொண்டிருந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டு மத்திய புலனாய்வுத்துறைக்கு ஒப்படைப்பதாக அரசாணை வெளியிட்டதற்கு பிறகு எதற்கு சிபிசிஐடி விசாரணை தொடர்கிறது என்று கடுமையான கண்ட கண்டனத்தை தெரிவித்ததை ஒட்டித்தான் அது முறையாக மத்திய புலனாய்வுத்துறையிடம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஆகவே இந்த வழக்கு மத்திய புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்படுவதை கடுகளவும் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பவில்லை என்பதற்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டு. ஆனால் இன்றைக்கு தங்களால் தான் அந்த சிபிஐ விசாரணை நடைபெற்றதாகவும் தங்களால் தான் இத்தகைய தீர்ப்பு வந்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர் எந்த விதமான உரிமை கொண்டாடுவதற்கான எந்த விதமான அடிப்படையும் அவருக்கு இல்லை என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த பிரச்சனையை அம்பலப்படுத்தியதிலேயும் மக்கள் இயக்கமாக மாற்றியதிலேயும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியாக பல்லாண்டு காலமாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதனுடைய விளைவாகத்தான் நேற்றைக்கு மகளிர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் மிகச் சிறப்பான தீர்ப்பை, அதாவது குற்றவா குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் குற்றவாளிகள், அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை என்கிற கடுமையான தண்டனையை அவர்கள் விதித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இதனுடைய தொடர்ச்சியாக நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறது, இன்னைக்கு ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுக்கும் எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று நீதிபதி அவர்கள் உத்தரவிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய ரூபாய் மதிப்பில் இது மிக குறைவான தொகை. எல்லோருமே இளம் பெண்கள், இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டியவர்கள். ஆகவே இந்த நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்குவதுடன், நீதிமன்றம் அறிவித்திருப்பதை விட கூடுதலாக அந்த நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்குவதுடன், அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கோ அல்லது அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவருக்கோ ஒரு நிரந்தரமான அரசு வேலையை வழங்குவதன் மூலமாக ஒரு சுயமரியாதையோடும் கௌரவமாகவும் அவர்கள் வாழ்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். ரெண்டாவது, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வேண்டுகோள், இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை எதிர்த்து போராடி அன்றைக்கு இருந்த ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து போராடிய பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் மீது, குறிப்பாக இந்திய மாணவர் சங்கம், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் மீது, திராவிடர் கழகம் உட்பட பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் மீது அன்றைக்கிருந்த அதிமுக அரசாங்கம் பொய் வழக்கை போட்டு கடந்த நான்கைந்து ஆண்டு காலமாக நீதிமன்றத்திற்கு தோழர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வழக்கிலே குற்றம் சா அன்றைக்கு எழுப்பப்பட்ட குற்றங்கள் அனைத்தும் உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றம் குற்றவாளிகளுக்கு தண்டனை தந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த நீதியை பெறுவதற்காக போராடியவர்கள் மீது வழக்கு வழக்கு தொடர்ந்து இருப்பது என்பது எந்த விதத்திலும் நியாயமல்ல. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இந்த வழக்கு தொடர்பாக வழக்கு போ வழக்கிலே சிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய தோழர்கள் மீதான வழக்குகளை உடனடியாக திரும்ப பெறுவதற்குரிய நடவடிக்கையை மாநில முதல்வர் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழுவின் சார்பில் இன்றைக்கு மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஒரு வெறுப்பு அரசியலையும் எந்த ஒரு பிரச்சனை கிடைத்தாலும் அதை தன்னுடைய வகுப்புவாத நடவடிக்கைகள் பயன்படுத்திக் கொள்வது, தன்னுடைய சொந்த அரசியல் சுயலாபத்திற்கு பயன்படுத்திக் கொள்வது என்பதைத்தான் அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதற்கு சமீபத்திலே நடந்த பெகல்காம் தீவிரவாதிகள் தாக்குதல் உட்பட உதாரணம். தீவிரவாதிகள் தாக்குதல் நடந்த செய்தியை கேட்டவுடன் ரொம்ப பதபதித்து போய் சவுதியிலேருந்து அவர் திரும்பி வந்ததாக ஊடகங்கள் எல்லாம் செய்திகள் வெளியிட்டன. அவர்களும் அப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் அவ்வளவு பதபதிச்சு இந்தியாவுக்கு திரும்பினவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த காஷ்மீருக்கோ பெகல்காம் சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் போகல பிரதமர். நான் என்ன கேட்க விரும்புகிறேன், இதுக்காக தான் அவர் சுற்றுப்பயணத்தை பூரா ரத்து பண்ணிட்டு வந்தாருன்னா இதுக்கு போகாமல் பீகாருக்கு போறாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவர்களுக்கு எப்போதுமே அவங்களுடைய நோக்கம் தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பது தானே தவிர பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று அவர்களுக்கு ஆறுதலாக செயல்படுவது என்கிற வழக்கமே அவர்களுக்கு கிடையாது என்பதற்கு இந்த சம்பவமும் உதாரணம். அதை போலவே புதிய தாராளமய கொள்கையை நடைமுறைப்படுத்தப்படுவதனுடைய விளைவாக வேலையின்மை என்பது இன்றைக்கு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வளர்ந்திருக்கிறது. பல கோடிக்கணக்கான இளைஞர்கள் படித்துவிட்டு தகுதியான வேலை கிடைக்காமல் கிடைக்கிற வேலையை செய்து பிழைப்பது என்கிற அவல நிலைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக அது மத்திய அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய தாராளமய கொள்கையினுடைய விளைவாகத்தான் நிரந்தரமான வேலை என்பதே கிடைக்காத ஒரு நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய வேலைகள் எல்லாம் ஒப்பந்தம், வெளிமுகமை, கான்ட்ராக்ட் என்கிற முறையில் நிரப்பப்படுகிற நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே கொள்கையைத்தான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கடைபிடிக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலேயும் ஒரு நிரந்தரமான அரசு பணிகளுக்கான வாய்ப்புகள் என்பது குறைந்து காலி பணியிடங்களை எல்லாம் நான் சொல்வதைப் போல குறைந்த ஊதியத்தில் நிரப்புவது என்கிற ஒரு அணுகுமுறையைத்தான் தமிழ்நாட்டில் திமுகவும் கடைபிடிக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் பஞ்சமி நிலம் இதுவரை ஒரு ஏக்கர் கூட மீட்கப்படவில்லை. அதற்கான உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய வருவாய்த்துறை நிலையாணைகள் இருக்கிறது. எல்லாம் சட்டப்படி எந்த சிக்கலும் இல்லாத ஒரு நிலப்பிரச்சனை என்றால் அது பஞ்ச பஞ்சமி நிலம். ஆனால் ஒரு ஏக்கர் கூட இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மீட்கப்படவில்லை. அதே மாதிரி பல லட்சக்கணக்கான மக்கள் இன்னமும் சொந்த தாங்கள் குடியிருக்கிற இடத்துக்கு பட்டா இல்லாமல் புறம்போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான மக்களுடைய வாழ்வாதார கோரிக்கை, குடியுரிமை கோரிக்கை, வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தினுடைய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது உட்பட மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கைகளை வற்புறுத்தி வரக்கூடிய ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநிலம் முழுவதும் நடைபயணமாக சென்று மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்வது என்கிற முடிவை எங்களுடைய மாநில குழு எடுத்திருக்கிறது. அந்த மக்கள் நலன் சார்ந்த அந்த பிரச்சார இயக்கத்திற்கு தமிழக மக்கள் பேராதரவு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மூன்றாவது, இங்கே இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி சில்லறை ஏக்கர் நிலம் என்பது அரசால் கையகப்படுத்தப்பட்டது. அந்த நிலத்தை நிலத்தினுடைய உரிமையாளர்களாக இருந்த பல விவசாயிகள் இறந்து போய்விட்டார்கள். ஆனால் இன்னமும் அதற்கான இழப்பீடு என்பது வழங்கப்படவில்லை. இழப்பீடு கோரி மாவட்ட நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்திலே சம்பந்தப்பட்ட விவசாயிகள் வழக்கு போட்டு இப்போது ஏறத்தாழ நானூறு கோடி ரூபாய் வட்டியுடன் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது திமுக ஆட்சியிலே பலமுறை உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு பொன்முடி அவர்களை நேரடியாக சந்தித்து நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். இதற்கு பிறகும் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நிலத்தை வழங்கிய விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன் வராது, கொஞ்சம் கூட சரியல்ல. இந்த போக்கிலே இருந்தால் அரசாங்கத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு விவசாயிகளிடமிருந்து நிலமே எடுக்க முடியாது. விவசாயிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கத்தான் செய்வார்கள். ஆகவே நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக எடுத்த நிலத்துக்கு பணம் வழங்கவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எப்படி பிழைப்பார்கள்? அந்த குடும்பம் எப்படி என்ன மாதிரியான நிலைமைக்கு உள்ளாயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆகவே உயர்நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பை விவசாயிகள் கேட்ட பணத்தை கூட கொடுக்க சொல்ல நாங்கள்.
உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு அமுல்படுத்த வேண்டும். மேலும் காலந்தாமதம் செய்வது இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேரும் செத்து போயிடுவாங்க. இன்றைக்கே பல குடும்பங்களில் வாரிசுகள் தான் இருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்துடைய இந்த அணுகுமுறை கொஞ்சமும் நியாயமல்ல. பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு ஆன இழப்பீட்டை முழுமையாக வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கிறார்.
உள்துறை அமைச்சகத்துடைய தோல்வி அப்படிங்கிறத போர் சூழலை உருவாக்கி ஸோ இப்போ வந்து வார் அப்படிங்கிறத பேசுறாங்களே தவிர இந்த உள்துறை அமைச்சகத்தோட தோல்வி அப்படிங்கிறது வந்து மறைஞ்சே போயிருச்சு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக மத்திய அரசாங்கத்துடைய எல்லை எல்லையை பாதுகாக்கிற பொறுப்பு அவங்க கையில தான் இருக்கு. ஏறத்தாழ இருநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்து உள்ளே வந்துதான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் என்று அரசாங்க தரப்பிலிருந்தே தெரிவிக்கப்படுகிறது. இருநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தீவிரவாதிகள் உள்ளே வருகிற அளவுக்கு தான் நம்முடைய பாதுகாப்பு நிலைமை என்பது இருக்கிறது. இந்த பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தான். இரண்டாவது, உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்கிற இயல்பான கேள்வி என்பது எழுகிறது. ஏனால் அந்த சம்பவம் நடந்த போது அங்கே எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இல்லை. உள்ளே வந்து சுட்டது மட்டுமல்ல, திரும்பி செல்லுகிற போது அவர்களை பிடிப்பதற்கான ஏற்பாடு கூட இல்லை. உள்ளே எப்படி எப்படி அவர்கள் வந்து சுதந்திரமாக வந்தார்களோ அதே போலவே திரும்பி செல்லுகிற போதும் எந்த விதமான தடையும் இல்லாமல் சுதந்திரமாக தீவிரவாதிகள் தப்பித்து சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு மோசமான நிலைமையில இந்த நாடு இவர்கள் கையிலே, பிஜேபி கையிலே இருக்கிறது என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ரெண்டாவது, இப்ப யுத்தத்திற்கான தயாரிப்பு முழுவதும் நடைபெற்றது. திடீர்னு பார்த்தா பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு அமெரிக்காவிலிருந்து அதிபர் அமெரிக்க அதிபர் இந்த யுத்தத்தை நாங்கள் வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டில் அறிவிக்கிறாரு. இந்திய நாட்டு மக்களுக்கு பூரா பெரிய அதிர்ச்சி. என்ன, பிரதமர் மாத்திட்டு யாராவது ட்ரம்ப்பை கொண்டு வந்து இந்தியாவுடைய பிரதமர் ஆகிட்டாங்களா, அவர் வந்து அறிவிக்கிறார் என்ற அளவுக்கு அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு தான் அந்த செய்தி என்பது இருந்தது. ஆனால் மறுநாள் நம்முடைய பிரதமர் அவர்கள் அப்படி எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்று நம்முடைய பிரதமர் மறுக்கிறார். ஆகவே இரண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பெரிய நாடுகளுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடிய இருவரும் இருவருமே பொய் சொல்லி இருக்கிறார்களா, அல்லது யார் பொய் சொன்னார்கள், யார் பொய்யர்கள் என்பதை தெரிந்து கொள்கிற உரிமை இந்திய நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. அதை பிரதமர் தான் வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் எட்டு மணிக்கு உரையாற்றிய பிரதமர் அதை பற்றி எதுவுமே, அமெரிக்க அதிபரை பற்றி எதுவுமே சொல்லாமல் மூடி மறைக்கக்கூடிய காரியத்திலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த பெஹல்காம் தாக்குதல் அதன் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிற சம்பவங்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தை நடத்தி முழுமையாக விவாதிக்கப்பட வேண்டும், முழுமையான விவரங்கள் இந்திய நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் எழுப்பியிருக்கிறோம். ஆனால் அதற்கான எந்த விதமான பதிலையும் இதுவரை பிரதமர் அளிக்கவில்லை. இந்த பத்திரிகை பத்திரிகையாளர்கள் கூட்டத்தின் சார்பாக நான் வற்புறுத்த விரும்புவது, இந்திய பாராளுமன்றத்திலே சிறப்பு கூட்டத்தை நடத்தி பெகல்காம் தாக்குதல் அதன் தொடர்பாக நடைபெற்றிருக்கிற எல்லா சம்பவங்கள் சம்பந்தமாகவும் ஒரு விரிவான விவாதத்தை நடத்துவதற்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் முன்வர வேண்டும்.